Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tirunelveli அரசு மருத்துவமனை கட்டிடத்தின் மேற்கூரைகள் மிகவும் மோசமான நிலையில் காணப்படுவதால் நோயாளிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், நெல்லையின் நெல்லையின் அரசு மருத்துவமனையில் இருக்கும் அவலமான நிலையை விரிவாக பதிவு செய்யுங்க சரவணன்.
வணக்கம் திவ்யா. திருநெல்வேலி அரசு மருத்துவமனையின் எலும்பு மூட்டு சிகிச்சை ஆர்த்தோ வார்டு கட்டிடத்தில் மேற்கூரையானது அபாயத்துடன் தற்பொழுது குடிநீர் தட்டுப்பாடும் அங்கு நிலவுவதால் அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகள் இரட்டிப்பு சிரமத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். எலும்பு மூட்டு சிகிச்சை கட்டிடத்தின் மூன்றாம் தளத்தில் உள்ள மேற்கூரைகள் சீலிங்கானது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. இந்த மேற்கூரைகளில் இருக்கக்கூடிய சிறு சிறு இடைவெளிகள் மற்றும் விரிசல்கள் வழியாக மாடியில் தேங்கக்கூடிய நீரானது வார்டு முழுவதும் கீழே கொட்டுகிறது. இதன் விளைவாக எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை செய்து ஓய்விலும் தொடர் சிகிச்சையிலும் இருக்கக்கூடிய பல நோயாளிகளின் படுக்கைகள் மற்றும் சிகிச்சை வளாகம் முழுவதுமே மழைநீரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீர்க்கசிவு காரணமாக மிகப்பெரிய சுகாதார கேடு மற்றும் மின் கசிவு போன்ற பெரிய விபத்துகள் ஏற்படவும் சூழல் இருப்பதாகவே கூறப்படுகிறது. மேற்கூரை கசிவு ஒரு புறம் இருக்க, இதே வார்டில் மூன்று தளங்களிலும் முதல் மற்றும் இரண்டு மூன்று ஆகிய மூன்று தளங்களிலுமே தற்போது இந்த குடிநீர் பற்றாக்குறையானது நிலவி வருகிறது. சிகிச்சை மற்றும் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நோயாளிகள் அத்தியாவசிய தேவைகள் ஒன்றான குடிநீரை பெறுவதற்கு கூட தரைத்தளத்திற்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மேற்கூரை அபாயம் மற்றும் குடிநீர் பிரச்சனை ஆகிய சிக்கலை தீவிரமாக கருத்தில் கொண்டு ஒரு பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பாக நெல்லை மாவட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக நேரில் வந்து முறையான ஆய்வு மேற்கொண்டு கட்டிடத்தை சீரமைக்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மருத்துவமனை நிர்வாகம் இந்த வார்டில் இருக்கக்கூடிய எலும்பு மூட்டை சிகிச்சை வார்டில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டையும் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நோயாளிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் நோயாளிகளின் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பை பிரதானமாக கருத்தில் கொண்டு நெல்லை மாவட்ட நிர்வாகமும் இந்த மருத்துவமனை நிலவக்கூடிய, குறிப்பாக ஆர்த்தோ வார்டில் நிலவக்கூடிய இந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு உடனடியாக சீரமைத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் இந்த மாத இறுதிக்குள்ளாக பருவமழையானது தீவிரமடையும் என்று கூறப்படுகிறது. பருவமழை தீவிரமடைவதற்கு முன்பாகவே ஆர்த்தோ வார்டில் இருக்கக்கூடிய மூன்றாம் தளத்தில் இந்த கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மையை முறையாக சோதனை செய்ய வேண்டும். ஆர்த்தோ மழை பருவமழை ஆரம்பித்தால் கடுமையான மழைப்பொழிவு பெய்யக்கூடிய இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் பெரும்பாலான பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. எனவே ஆர்த்தோ வார்டு மூன்றாம் தளத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்டத்தின் ஸ்திரத்தன்மையை உடனடியாக ஆய்வினை மேற்கொண்டு பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பாக தடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.